இனி இவர்தான் எங்கள் தளபதினு முதல்ல என்ன அறிவிச்சது சிவாதான். நூல்கள் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி, காஷ்மீரிலும் வாய்ப்பு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினைந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் நீண்ட தூரம் நின்று வழிபட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள். ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போது வெளியாகும் என போக்குவரத்து ஊழியர்கள் எதிர்பார்ப்பு. சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் மற்றும் சாலை பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் முடிந்துவிட்டதாக சொல்வது தவறான தகவல். பிரேமலதா விஜயகாந்த் கருத்து. முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான ஒய் எஸ் மணியன் கார் விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காயங்கள் ஏதுமின்றி உயிர் தப்பினார். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுக்கும்படி கடலூர் ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சென்னை கோயம்பேட்டில் கிலோ தக்காளி ரூபாய் அறுபதற்கு விற்பனை. மூன்று வாரங்களுக்கு குறைய வாய்ப்பில்லை. கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் பாதுகாப்பு பணியில் வயதான பெண்மணிக்கு சாமி தரிசனம் செய்ய உதவிய பெண் காவலர் சுகன்யா. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இரானி கோப்பையை வென்றது அஜிங்கியா ரஹானே தலைமையிலான மும்பை அணி. மதம் கடந்த காதல் திருமணம் ட்ரோல் செய்த பதிவுகள், கசப்பான விமர்சனங்களுக்கு பதிலளித்த ப்ரியாமணி. ஆண்களுக்கான புத்தம் புதிய ஆடைகள் வாங்கிட ரைடர் டெக்ஸ். இடம் அங்காளம்மன் கோவில் அருகில், உளுந்தூர்பேட்டை.